வணக்கம் ஆன்மீக நண்பர்களே. முப்பத்தி ஒன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து வியாழக்கிழமை பன்னிரெண்டு ராசிகளுக்கான ராசி பலன் உங்களுக்காக. மேச ராசியினர், இன்று உங்களுக்கு வேலையில் புது புது வாய்ப்புகள் தேடி வரும். மாணவர்கள் கல்வியில் முழு கவனம் செலுத்த வேண்டும். இன்று முக்கியமான சில முடிவுகளை எடுப்பதை தவிர்க்கலாம். ரிஷபம், இன்று வியாபாரத்தில் முழு ஈடுபாடு செலுத்துவீர்கள். நண்பர்கள் உங்களுக்கு உதவியாக இருப்பார்கள். சிலருக்கு முகம் தெரியாத நபரால் சில உதவிகள் கிடைக்கலாம். நன்மையான நாள். மிதுன ராசி அன்பர்களே, இன்று சிக்கனமாக செலவு செய்வதால் நன்மை அடையலாம். சொந்தங்கள் உங்களுக்கு எதிராக செயல்பட வாய்ப்புகள் உள்ளது. குடும்பத்தில் விருந்தினர் வருகையால் நன்மை உண்டாகும். கடகராசியினர், இன்று குடும்பத்துடன் வெளியூர் பயணம் செல்வீர்கள். மன அமைதி பெற உங்களுக்கு பிடித்த விஷயங்கள் செய்வது நல்லது. உடல் நலனில் அக்கறை செலுத்த வேண்டும். சிம்மராசி அன்பர்களே, இன்று வண்டி வாகனத்தில் மிகுந்த கவனம் தேவை. ஆரோக்கியம் சிறப்பாக அமைய சில உணவு கட்டுப்பாடுகள் தேவை. சகோதரி வழி உறவால் ஆதாயம் அடைவீர்கள். கவனமாக இருக்க வேண்டிய நாள். கன்னிராசி அன்பர்களே, முடிந்தவரை தேவையில்லாத விஷயங்களில் தலையிடாமல் இருப்பது நன்மை தரும். குடும்பத்தில் ஏற்பட்ட சிக்கல் விலகி செல்லும். திருமண வாழ்க்கையில் சந்தித்த பிரச்சனைகள் சரியாகும். துலாம் ராசியினர், மனதில் நம்பிக்கை பிறக்கும். வேலையில் கவனம் செலுத்த வேண்டிய நாள். உங்கள் திறமைக்கு ஏற்ப பாராட்டுகள் கிடைக்கும். எதிர்பாராத மாற்றங்கள் நடைபெறும். மகிழ்ச்சியான நாள். விருச்சிகராசி நேயர்களே, நீங்கள் மேற்கொள்ளும் முயற்சி வெற்றியாகும். வியாபாரம் முன்னேற்றமடையும். அலுவலகத்தில் இருந்த நெருக்கடி நீங்கும். கடன் கொடுத்த பணம் கைக்கு வரும். சில பிரச்சனை முடிவுக்கு வரும். தனுசு ராசி நேயர்களே, இன்று மாணவர்கள் படிப்பில் கவன சிதறல்கள் உண்டாகலாம். பழைய நட்புகளை சந்தித்து மகிழ்ச்சியான நேரத்தை செலவு செய்வீர்கள். குடும்பத்தினர் உங்களை புரிந்து கொள்வார்கள். மகர ராசியினர் அன்பர்களே, நேற்று இருந்த நெருக்கடி நீங்கும். தடைப்பட்ட வேலை நடக்கும். எதிர்பார்த்த பணம் வரும். மனக்குழப்பம் நீங்கும். பணிபுரியும் இடத்தில் ஏற்பட்ட பிரச்சனை முடிவிற்கு வரும். வழிபாட்டில் பங்கேற்பீர். கும்பராசி அன்பர்களே, பணிபுரியும் இடத்தில் சில பிரச்சனை தோன்றும். நீங்கள் சங்கடப்படும் வகையில் உடனிருப்பவர் செயல்படுவர். இன்று கோபம் வேண்டாம். வெளியூர் பயணத்தில் எச்சரிக்கை அவசியம். மீனராசி அன்பர்களே, இன்று வழக்கு விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக அமையும். நினைத்த காரியத்தில் வெற்றி அடையும் நாள். நட்பு வட்டாரம் விரிவடையும். முக்கிய நபரின் அறிமுகம் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.